இன்னைக்கு நீங்க எதால நீங்க ரொம்ப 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 சிரமப்பட்டுட்டே இருக்கிறீங்க? ஆமென். உங்களை குறித்து சத்துரு போடுற திட்டம் என்ன? சில நேரத்துல டைரக்டாவே சவால் விடுவான். சிலருக்கு சில நேரத்துல சொப்பனத்துல ஆண்டவர் காட்டி கொடுப்பார் சத்துருவின் திட்டம், அவன் போடுற திட்டம். சில சேலஞ்ச் பண்ணுவாங்க, நீ எப்படி எழும்புறேன்னு பாக்குறேன். எத்தனை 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 எத்தனை. சில நேரத்துல நம்முடைய நம்ம நம்ம மாம்சிகத்துக்கு இடம் கொடுக்க போய் நமக்குள்ள இருந்தே சில நேரத்துல அவன் வந்து பேசுவான், அவ்வளவுதான் உன் கதை இதோட முடிஞ்சுது. அதனாலதானே மீகா சொல்லுகிறார், ஏ சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, ஆம், நான் விழுந்தாலும். சத்துரு சத்துரு எதுல சந்தோஷப்பட்டான்? அப்ப சத்துரு எதுல சந்தோஷப்படுறானோ அதுல யாருக்கு சந்தோஷம் இல்ல? கர்த்தருக்கு சந்தோஷம் இல்ல. நான் விழுறது சத்துருவுக்கு சந்தோஷம்னா, நான் எழும்புறது கர்த்தருக்கு சந்தோஷம். ஆமென், ஆமென். நான் தோற்று போவது சத்துருவுக்கு சந்தோஷம்னா, நான் ஜெயிக்கிறது கர்த்தருக்கு சந்தோஷம். நான் பலவீனப்படுவது சத்துருவுக்கு சந்தோஷம்னா, நான் பலப்படுவது கர்த்தருக்கு சந்தோஷம். நான் பாழாவது சத்துருவுக்கு சந்தோஷம்னா, நான் பயப்ப பயன்படுவது கர்த்தருக்கு சந்தோஷம். நான் உதவாமல் இருப்பது சத்துருவுக்கு சந்தோஷம்னா, உபயோகம் இல்லாமல் இருப்பது சந்தோஷம்னா, ஆனா கர்த்தருக்கு, கர்த்தருடைய ஊழியம் செய்கிறது கர்த்தருக்கு சந்தோஷம். நீங்க இப்படி பார்க்கணும். இது இது சத்துரு சந்தோஷப்படுறானா? பெலிஸ்தியர் எப்ப சந்தோஷப்பட்டாங்க தெரியுமா? சிம்சோன் கட்டப்பட்ட நிலையில் இருக்கும் போது பெலிஸ்தியர் சந்தோஷப்படுறாங்க. உடனே சிம்சோன் கேட்டால, ஆண்டவரே இந்த ஒரு விஷயம் நினைத்தரலாம், இறங்குனாரா இல்லையா? அதன் அர்த்தம் என்ன? நீ கட்டப்பட்டிருப்பது அவருக்கு சந்தோஷம் கிடையாது. ஏன்னா பெலிஸ்தியன் சந்தோஷப்படுறான். சத்துரு உனக்கு விரோதமா சந்தோஷப்படும் போது நீ புரிஞ்சுக்கோ, இது அல்ல. அப்ப இதுக்கு மாறா நடந்தா அப்பா சந்தோஷப்படுவார். அதனாலதான் தைரியமா ஜெபம் பண்ண சொன்னார், உம்முடைய சித்தம் பரலோகத்தில். இந்த இந்த பகல் வேளையில எத்தனை பேர் சொல்ல முடியும் சத்துருவுக்கு என்னை குறித்த திட்டத்துல நன்மை இருக்குன்னு யாராவது சொல்றீங்களா? இல்ல. ஏன்னா அவனுக்கு நம்மை குறித்த திட்டத்துல திருடன் திருடணும், திருடனால போக வேண்டியதானே போக மாட்டான், கொல்லணும், அடுத்து அழிக்கணும், வேற இருக்கக்கூடாது. ஆமென். அப்படியே அவர் வர்றார் பாருங்க, நானும் அவைகளுக்கு ஜீவன், ஜீவன் உண்டாவன மட்டும் போதாது, அது பரிபூரணப்படும். ஹல்லேலூயா.